நீங்களும் சொந்த வீடு கட்ட சிறுவாபுரி முருகன் பதிகம் பாராயணம் செய்யுங்கள். முருகன் சிறுவனாக இருந்தபோது சூரபத்மனை எதிர்த்து போருக்கு ஆயத்தமான இந்த இடம்தான் சிறுவாபுரி என்று புராணங்கள் கூறுகிறது. சிறுவாபுரி முருகன் பதிகம் என்பது அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்களில் ஒன்று. குறிப்பாக அண்டர்பதி குடியேற என தொடங்கும் திருப்புகழ் பாடல் சிறுவாபுரி முருகனை போற்றி பாடியதாகும். சொந்த வீடு கட்டுதல் அல்லது வாங்குதல் போன்ற கனவுகளை நிறைவேற்ற இந்த பதிகத்தை பாராயணம் செய்வது சிறப்பு என்று நம்பப்படுகிறது. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே அந்த ரியோடுடநாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு முமையாளு மகிழ்வாக மண்டலமு முனிவோரு மெண்டிசையில் உளபேரு மஞ்சினனு மயனாறு மெதிர்கான மங்கையுட நரிதானு மின்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாளா புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்குகட லுடனா.